Welcome to Aishwaryam Builder. Sump, septic tank, water டேங்க்லாம் கட்டுறாங்களா, அதுக்கு வந்து அளவு எப்படி எடுக்கிறது, அதுக்கு வந்து தோராயமாக எப்படி செலவு கணக்கிடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம வந்து சம்பு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கலாம். கீழே இப்போ அண்டர் கிரவுண்ட்ல போடுற சம்பு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய விதத்தில் கட்டலாம். ஒன்லி செங்கல் வச்சு கட்டி உள்ளார வந்து வாட்டர் ப்ரூஃபிங் கெமிக்கல் கலந்து ஃபுல்லாக பிளாஸ்டிங் பண்ணுவாங்க சிம்பிளா. இல்லாட்டி நம்ம உரம் மாதிரி இறக்கியும் பண்ணலாம். ப்ராப்பராக பண்ணணும்னாக்கா ஃபுல்லாக நம்ம நாலரை வால் மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடுறது நல்லது. சில பேர் வந்து அப்படியே மொத்தமாக கம்பி கட்டி காங்கிரீட் போடுவாங்க. அது போடும்போது லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகம். நம்ம கட்டுவலை கட்டிட்டு அதை ஃப்ரீஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து நம்ம வந்து கம்பி கட்டி அதில் காங்கிரீட் போட்டோம்னா டபுள் லேயராக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், லீக்லாம் ஆகாது, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சம்போட கால்குலேஷன் எடுத்துக்கிட்டோம்னா உள்ள அளவு தான் எடுத்துக்கணும், வெளியே அளவு அவுட்டர் டு அவுட்டர் அளவு எடுக்கக்கூடாது. சில இடங்கள்ல அவுட்டர் டு அவுட்டர் அளவு எடுத்து கொடுப்பாங்க, அது மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம வந்து உள்ள அளவு தான் எடுத்துக்கணும். அப்போ லிட்டரோட கெப்பாசிட்டிக்கு தான் பேமெண்ட் பண்ண முடியும். நமக்கு எவ்வளவு கொடுக்குறாங்களோ அதுக்கு தான் பண்ண முடியும். அது பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமா ஒரு அஞ்சு அடி நீளம், அஞ்சு அடி அகலம் இருக்கு, ஒரு ஏழு அடி பள்ளம் அது மாதிரி இருக்குன்னா நமக்கு வந்து நூத்தி எழுபத்தஞ்சு கியூபிக் ஃபீட் வருது. இண்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லிட்டர்ல கணக்கு பண்ணா ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு வந்து இருபத்தெட்டு புள்ளி மூணு ஒன்று லிட்டர் வரும். அப்போ வந்து நூத்தி எழுபத்தஞ்சு அடி into twenty eight point three one அப்படின்னு போட்டோம்னா நமக்கு வந்து தோராயமா ஒரு ஐயாயிரம் லிட்டர் வரும். ஐயாயிரம் லிட்டருக்கு இன்னைக்கு வந்து விலை வந்து ஒரு டுவெண்ட்டி டூலேருந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் ருபீஸ் வரைக்கும் வாங்குறாங்க. டுவெண்ட்டி டூ ருபீஸ்னு போட்டீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் செலவாகும் ஐயாயிரம் லிட்டரு சம்பு அண்டர் கிரவுண்ட் சம்பு பண்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, பயனுள்ள இருந்தா புதுசாக வீடு கட்டிட்டு இருக்க உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் அவங்களுக்கும் பயன்படுத்தும். நன்றி, வணக்கம்.